தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். எங்கள் பரலோக தந்தையே, உம்முடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து உமது திருமகனின் அன்னைக்கு நாங்கள் அளிக்கும் பக்தியை ஆசீர்வதியும். அன்னை மரியாளின் பல்வேறு காட்சிகளையும் அதன் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்திய அன்பின் செய்திகளையும் தியானிக்கும் இந்த 31 நாட்களில் எங்கள் குடும்பத்தில் விசுவாசத்தையும் நம்பிக்கையையும் அன்பையும் பெருக்கி உம் திருவுளத்திற்கு முற்றிலும் கீழ்ப்படிந்து வாழ எங்களுக்கு வரமருளும். அன்னை மரியாளின் பரிந்துரையை நாங்கள் நாடி அவரது புனித வாழ்வை பின்பற்றி என்றும் உமது மகிமைக்காக வாழ எங்களுக்கு அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகின்றேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகின்றேன். இவர் தூய ஆவியால் கருவுற்று கன்னிமரியாவிடமிருந்து பிறந்தார். பொந்தியு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார். பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் இறந்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார். விண்ணகத்துக்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார். அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார். தூய ஆவியாரை நம்புகின்றேன். புனித கத்தோலிக்க திரு அவையை நம்புகின்றேன். புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகின்றேன். பாவ மன்னிப்பை நம்புகின்றேன். உடலின் உயிர்ப்பை நம்புகின்றேன். நிலை வாழ்வை நம்புகின்றேன். ஆமேன். கோழி அன்னை வரலாறு. 17ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பஹானி நகரில் நடந்ததாக நம்பப்படும் அற்புதங்கள் மற்றும் மரியன்னையின் காட்சிகளின் தொடர்ச்சியாக இந்த பக்தி உருவானது. புராணத்தின்படி ஒரு மரப்பலகையில் வரையப்பட்ட கார்மல் அன்னையின் உருவப்படம் ஒன்று மலையில் உள்ள ஒரு தேவாலயத்தில் இருந்தது. அந்த தேவாலயம் பழுதடைந்த நிலையில் இருந்ததால் அன்னை மரியா ஒரு கனவில் தோன்றி தேவாலயத்தை சீரமைக்குமாறு பாதிரியாரிடம் கூறும்படி தேவாலய ஊழியரிடம் கூறினார். இல்லையெனில் கோழிகள் கூட தன்னை நேசிக்கும் ஒரு ஊருக்கு சென்று விடுவதாகவும் கூறினார். தேவாலய ஊழியர் இதை பற்றி பாதிரியாரிடம் கூறியும் அவர் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
சிறிது காலத்திற்கு பிறகு ஒரு பெரிய புயல் மற்றும் மழையின் காரணமாக அந்த மரப்பலகை வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு பகானி நகரின் ஒரு பகுதிக்கு வந்தது. பல வருடங்களுக்கு பிறகு ஈஸ்டர் திருநாளுக்கு அடுத்த 8ஆம் நாள் சில கோழிகள் ஒரு இடத்தை தொடர்ந்து கொத்தி கொண்டிருந்தன. அந்த இடத்தை மக்கள் தோண்டி பார்த்தபோது மண்ணில் புதைந்திருந்த அந்த மரப்பலகையில் இருந்த மரியன்னையின் ஓவியத்தை கண்டுபிடித்தனர். இந்த நிகழ்விற்கு பிறகு அந்த ஓவியம் பல அற்புதங்களை செய்ததாக நம்பப்படுகிறது. குறிப்பாக முடக்குவாதத்தால் பாதிக்கப்பட்ட ஒருவர் அந்த ஓவியத்தின் முன் உறங்கிய போது மரியன்னை கனவில் தோன்றி அவரை குணப்படுத்தியதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து பல அற்புதங்கள் நிகழ்ந்ததால் மக்கள் மரியன்னையை கோழி அன்னை என்று அழைக்கத் தொடங்கினர். இந்த அற்புதங்களின் நினைவாக கோழிகள் ஓவியத்தை கண்டெடுத்த இடத்தில் ஒரு பெரிய தேவாலயம் கட்டப்பட்டது. இன்றும் ஒவ்வொரு ஆண்டும் ஈஸ்டர் திருநாளுக்கு பிறகு வரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் கோழி அன்னை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. இவ்விழாவின் போது மக்கள் தங்கள் நேர்த்திக்கடனாக கோழிகளை தேவாலயத்திற்கு கொண்டு வந்து காணிக்கையாக செலுத்துகின்றனர். தமிழ்நாட்டில் கிறிஸ்தவ பக்தி முயற்சிகளில், குறிப்பாக மரியன்னை வழிபாட்டில், விலங்குகள் அல்லது பறவைகளுடன் நேரடியாக தொடர்புடைய கோழி அன்னை போன்ற ஒரு குறிப்பிட்ட பக்தி பாரம்பரியம் இருப்பதாக தெரியவில்லை. இருப்பினும் தமிழ்நாட்டின் வேளாங்கண்ணியில் உள்ள புனித ஆரோக்கிய அன்னை பேராலயம் மரியன்னையின் காட்சிகளுடன் தொடர்புடைய ஒரு முக்கிய திருத்தலமாகும். இங்கு நடந்ததாக கூறப்படும் காட்சிகளில் இடையர்குல சிறுவனுக்கும் மோர் விற்ற முடவரான சிறுவனுக்கும் அன்னை மரியா காட்சி கொடுத்ததாக நம்பப்படுகிறது. இந்த நிகழ்வுகளில் விலங்குகள் முக்கிய பங்கு வகிக்கவில்லை என்றாலும் இது தமிழ்நாட்டில் மரியன்னை பக்தியின் ஆழமான வேர்களை காட்டுகிறது. கோழி அன்னை என்பது இத்தாலியின் பகானி நகரின் ஒரு குறிப்பிட்ட கலாச்சார மற்றும் மத பாரம்பரியமாகும். அதற்கென ஒரு தனித்துவமான வரலாற்று பின்னணி உள்ளது. தமிழ்நாட்டில் இத்தகைய பக்தி இல்லை என்றாலும் அன்னை மரியாளின் மீதான பக்தி பல்வேறு வடிவங்களில் ஆழமாக வேரூன்றியுள்ளது.
அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. மீட்பரின் பாதையில் சென்றவளே, மேலவன் திருவுளம் வாழ்ந்தவளே. இகமதில் இருப்பவர் எம் துணையே, எங்களின் இனிய நல் இறையன்னையே. அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. நூறாண்டு காலமாய் எமக்காக மாறா அன்பினை தந்தவளே. பெரம்பூரில் பேருடன் திகழ்பவளே, பேரருள் தாராயம் லூர்தன்னையே, அன்னையே அம்மா மரியே, அன்பும் அருளும் நீயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே. வாழியவே வாழியவே வானோர் போற்றும் தாயே.
ஆண்டவரே எங்கள் இறைவா, அனைத்து மகிமைக்கும் உரியவரும் விண்ணக பூலோகங்களின் அரசருமான எங்கள் தந்தையே, நீர் எங்களுக்கு அளித்த அனைத்து அருள் கொடைகளுக்காகவும் குறிப்பாக உம் திருமகனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட மீட்புக்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றோம். அன்பு தாயாம் அன்னை மரியாவே, கானாவூர் திருமணத்தில் நீர் காட்டிய பரிந்துரை முதல் சிலுவையின் அடியில் இயேசு உமக்கு அளித்த தாயின் பாசம் வரை உம் வாழ்வின் ஒவ்வொரு காட்சியிலும் நீர் இறை சித்தத்திற்கு முற்றிலும் அடிபணிந்த உத்தம அடியாராக விளங்கினீர். உம்முடைய ஆம் என்ற ஒற்றை வார்த்தை இவ்வுலகின் மீட்புக்கு அடித்தளமாய் அமைந்தது. நாசரேத்தில், விவிலியத்தில், இவ்வுலகில் பல்வேறு இடங்களில் உம்மை கண்ட ஒவ்வொரு இடத்திலும் நீர் அன்பு, நம்பிக்கை, மனம் வருத்தம், ஜெபம் ஆகியவற்றின் அவசியத்தை எங்களுக்கு உணர்த்தினீர். தாயே, உம்முடைய ஒவ்வொரு காட்சியையும் தியானித்த நாங்கள் நீர் எங்களுக்கு கொடுத்த செய்திகளை எங்கள் உள்ளங்களில் பொக்கிஷமாக பாதுகாக்கின்றோம். உலக அமைதிக்காகவும் பாவிகளின் மனமாற்றத்திற்காகவும் குடும்பங்கள் இறைவனின் பாதையில் நடக்கவும் நீர் விடுத்த அழைப்பை நாங்கள் செவிமடுக்கிறோம். உம்முடைய கண்ணீரும் உமது தாய் உள்ளத்தின் ஏக்கமும் எங்கள் இதயங்களை உருக்குகின்றன. இப்பொழுது எங்கள் குடும்பமாக நாங்கள் உம்மிடம் மன்றாடுகின்றோம். நாங்கள் உம்மை போல் இறைவனுக்கு முற்றிலும் அடிபணிந்து வாழும் வரத்தை எங்களுக்கும் எங்கள் குடும்பத்திற்கும் தந்தருளும். தினந்தோறும் ஜெபிக்கும் வரத்தை, குறிப்பாக ஜெபமாலை ஜெபிக்கும் வரத்தை எங்கள் அனைவருக்கும் அளித்தருளும். பாத்திமாவில் நீர் கேட்டது போல உலக சமாதானத்திற்காகவும் உக்ரைன், காசா போன்ற போரால் பாதிக்கப்பட்ட நாடுகளின் மக்களுக்காகவும் துன்புறும் ஆன்மாக்களுக்காகவும் நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்க எங்களுக்கு உதவி செய்யும்.
மனம் திருந்துதலின் முக்கியத்துவத்தை நாங்கள் உணர்ந்து எங்கள் பாவங்களை அறிக்கையிட்டு இறைவனின் கருணையை நாட எங்களுக்கு வழிகாட்டும். தூய்மையான வாழ்க்கையை வாழவும் சவால்களின் மத்தியிலும் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கவும் எங்களுக்கு பலம் தாரும். எங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் உம்முடைய பாதுகாவலில் எடுத்துக்கொள்ளும். நோயுற்றவர்களை குணமாக்கும், வழி தவறியவர்களுக்கு வழிகாட்டும், துன்புறுவோருக்கு ஆறுதல் தாரும். இறைவனின் அன்பும் நீதியும் எங்கள் குடும்பங்களில் என்றும் நிலவச் செய்யும். மரியாளின் மாசற்ற இருதயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஆமேன்.